கர்த்தருடைய பரிசுத்த நாம ஸ்தோத்திரம். இந்த அபிஷேக கூட்டத்துக்கு வந்திருக்கிற உங்களையும் இதை காண்கின்ற தேவனுடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நன்றிகளையும் வாழ்த்துகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து நம்ம அபிஷேக கூட்டத்துக்கு நம்ம பங்கெடுத்துட்டு இருக்கோம். காரணம், அபிஷேகம் நமக்கு ரொம்ப முக்கியமானது. இயேசு கிறிஸ்துவானவர் நம்மளை ஆண்டவர் இரத்தத்தால கழுவி சுத்திகரித்து அவருடைய இரத்தத்தினால அவர் நமக்கு அவர் நீதியின் பிரகாரமாய் நம்மளுக்கு ஞானஸ்நானம் எடுத்து சபைக்கு கொண்டு வந்து, அது மாத்திரமல்ல, நாம அபிஷேகத்தை பெற்று அதன் நிமித்தமாய் வருகிற ஆசீர்வாதத்தினால அநேகருக்கு பிரயோஜனமாய் காணப்படணும். அதுதான் பரிசுத்த ஆவியானவருடைய வேலை. அல்லேலூயா. அது மாத்திரமல்ல, நாமளும் நம்மளோடு சேர்ந்து இருக்கிற ஒரு கூட்ட ஜனமும் பரலோகத்துக்கு போகணும். அவ்வளவுதான். அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாம ஸ்தோத்திரம். அதற்கு வெறும் அபிஷேக வல்லமை மட்டும் பெற்றுக்கொண்ட மாத்திரமல்ல, ஆவியானவர் யாரு, அவர் எப்பேற்பட்டவர், அவருடைய செய்கை தான் என்ன, அவர் என்ன செய்வார், என்ன மாதிரி பண்ணுவார், அவருடைய காரியங்கள் எல்லாவற்றையும் நம்ம என்ன செய்யணும் தெரிஞ்சுக்கிட்டாதான் நம்ம அபிஷேகம் பெற்று அதனுடைய நன்மையை நம்ம செய்ய முடியும். அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாம ஸ்தோத்திரம். இன்றைக்கு ஆண்டவர் இந்த அபிஷேக கூட்டத்துல ஆண்டவர் ஒரு வசனம் மூலியமாக ஆண்டவர் பேசுகிறார். சங்கீதம் 2:6.
நான் என்னுடைய பரிசுத்த பர்வதமாகிய சீயோன் மீதில்
நான் என்னுடைய பரிசுத்த பர்வதமாகிய சீயோன் மீதில்
என்னுடைய ராஜாவை அபிஷேகம் பண்ணி வைத்தேன் என்றார்.
என்னுடைய ராஜாவை அபிஷேகம் பண்ணி வைத்தேன் என்றார். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாம ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்மளை ஆண்டவர் ராஜாவாய் நம்மளை தேர்ந்தெடுக்கிறார். தேர்ந்தெடுக்கிற மாத்திரமல்ல, இந்த ராஜாவாய் தெரிந்த ஒரு மனிதனுக்கு தேவன் என்ன செய்றாரு? அபிஷேகம் பண்ணி வைக்கிறார். அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாம ஸ்தோத்திரம். நாம ராஜா தான் அப்படிங்கிறவங்க சொல்லுங்க பார்ப்போம், நம்பிக்கை இருக்கா நமக்கு? அல்லேலூயா. நாம ராஜா தான். அல்லேலூயா. நம்ம தான் நம்ம வந்து நினைச்சுக்க, நம்ம எங்கேயோ இருக்கங்க, குப்பையும் கூளையுமா எங்கேயோ கிடக்கும் அப்படின்னு. ஆனா ஆண்டவருடைய பார்வைக்கு நாம யாரு? ராஜா. வெளிப்படுத்தல் 1:6.
நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து
நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து அவருடைய இரத்தத்தினாலே
அவருடைய இரத்தத்தினாலே நம்முடைய பாவங்கள் நம்மை கழுவி
நம்முடைய பாவங்களற நம்மை கழுவி
நம்முடைய பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக
நம்முடைய பிதாவாகிய தேவனுக்கு முன்பதாக நம்மளை ராஜாக்களும் ஆசாரிகளும் ஆக்கின அவருக்கு மகிமையும் வல்லமையும் என்றென்றைக்கும் உண்டாவதாக.
நம்மை ராஜாக்களும் ஆசாரியர்களும் அவருக்கு மகிமையும் வல்லமையும் என்றென்றைக்கும் உண்டாயிருப்பதாக.
அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாம ஸ்தோத்திரம். பிதாவாகிய தேவனுக்கு முன்பதாக நம்மளை எப்படி கொண்டு போகணுமா? எப்படி கொண்டு போக போறான்னா ராஜாக்களும் ஆசாரியருமாய் கொண்டு போகிறார். அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாம ஸ்தோத்திரம். அவரு அதனாலதான் ஆண்டவர் ரத்தத்தினால நம்மளை கழுவினார், சுத்திகரித்தார், எல்லாவற்றையும் செய்தார். நீங்க 1 சாமுவேல் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தை,
அவர் சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து
அவர் சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து
எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார்.
எளியவனை குப்பையிலிருந்து எடுத்து உயர்த்துகிறார்.
அவர்களை பிரபுக்களோட உட்கார
அவர்களை பிரபுக்களோடு உட்காரவும்
மகிமையுள்ள சிங்காசனத்தை சுதந்தரிக்கவும் பண்ணுகிறார்.
மகிமையுள்ள சிங்காசனத்தை சுதந்திரிக்கவும் பண்ணுகிறார். அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாம ஸ்தோத்திரம். ஒரு மனிதனை குப்பையும் கூலத்திலையும் இருந்த ஒரு மனிதனை பாவத்திலும் சாபத்திலையும் நோய்களையும் கட்டுகளையும் இருந்த ஒரு மனிதனை தூக்கி எடுத்து தேவன் பிரபுக்களோடும் ராஜாக்களோடும் உட்கார பண்ணுகிறார். அல்லேலூயா. அந்த ஸ்தானத்தை கொடுக்கிறார். அந்த ஸ்தானத்தை ஆண்டவர் நமக்கு ஆண்டவர் கொடுக்கிறார். உயர்ந்த இடத்திலே கொண்டு போய் வாசம் பண்ணும்படியாக தேவன் அந்த இடத்திலே கொண்டு வர்றார். அதாவது ராஜா மாதிரியான ஒரு மேன்மையுள்ள ஒரு இடத்தை ஆண்டவர் நமக்கு தருகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாம ஸ்தோத்திரம். அதனாலதான் 1 கொரிந்தியர் புஸ்தகத்துல நம்ம சொல்லப்பட்டிருக்கு, ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி பைத்தியமானதை தெரிந்து கொண்டார், பலவான்களை வெட்கப்படுத்தும்படிக்கு பலவீனரை தெரிந்து கொண்டார். அல்லேலூயா. இல்லாத குணம் அழியாத குணையும் தெரிந்து கொண்டதுக்கு காரணம் என்னன்னு சொன்னா, தேவன் ஒன்றுமில்லாத நம்மை எடுத்து எங்க கொண்டு போய் சேர்க்கிறார்? ராஜாக்களாக மாற்றுகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாம ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவை நம்மை ஏற்றுக்கொண்ட உடனே தேவன் நம்மளை ஆண்டவர் ரத்தத்தினால கழுவி நம்மளுடைய பாவத்தையும் நம்மளுடைய சாபக்கட்டுகளையும் உடைத்தெறிந்து, நோய்கினால பலவிதமான கட்டுகளையும் நம்மளுக்கு உடைத்தெறிந்து தேவன் அதை எடுத்து பக்குவப்படுத்தி நமக்கு ராஜாவாய் கொண்டு வந்துறார். அந்த ராஜாவாய் ஆண்டவர் தீர்மானம் எடுக்கும் போது ஒரு அபிஷேகத்தை ஆண்டவர் தருகிறார். அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாம ஸ்தோத்திரம். அதுதான் ராஜாவின் அபிஷேகம். அல்லேலூயா.
இன்றைக்கு நம்ம அதை தான் நம்ம பார்க்க போறோம். கர்த்தருடைய பரிசுத்த நாம ஸ்தோத்திரம். நீங்க ராஜாவின் அபிஷேகம் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா, நீங்க 1 சாமுவேல் 14 எடுத்துக்கிட்டா, ராஜாவாய் ஆடு மேய்த்திட்டு கொண்டு இருந்ததான தாவீதை தேவன் தேர்ந்தெடுக்கிறார். எடுத்து சாமுவேல் கூப்பிட்டு சொல்றார், நீ ஈசா வீட்டுக்கு போப்பா, அங்க ஒருத்தனை ஸ்நானம் பண்ணு, நீ இந்த அபிஷேகத்தை பண்ணு அப்படின்னு சொல்றாரு. ஆடு மேய்த்து கொண்டு அவங்க அண்ணன்மார்கள்லாம் யாரெல்லாம் எப்படிப்பட்டவங்களா இருந்தாங்க? ஏற்கனவே போர்க்களத்துல தளபதியா இருந்தவங்க அவங்க கூட பிறந்த அண்ணன்கள். அதெல்லாம் பாருங்க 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 என்று அவங்க தகப்பனார் சொல்லி கொண்டு இருக்கிறாரு. ஆனா ஆண்டவர் தேர்ந்தெடுத்தது ஆடு மேய்க்கிறதான ஒரு தாவீதை ஆண்டவர் தேர்ந்தெடுக்கிறார். அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாம ஸ்தோத்திரம். இன்றைக்கும் கூட ஒன்றுக்கும் தகுதி இல்லாத நம்மளை, ஒன்றுக்கும் பிரயோஜனம் இல்லாத நம்மளை கூட ஆண்டவர் இன்றைக்கு ராஜாவாய் மாற்றி மேன்மை பார்த்து கிரீடத்தை கொடுத்து அழகு பார்க்க விரும்புகிறார். அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாம ஸ்தோத்திரம். ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படட்டும். இன்றைக்கு லேவியராகம புஸ்தகம் 21ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம்.
ஸ்தலத்திலிருந்து
பரிசுத்த
புறப்படாமலும் தன் தேவனுடைய பரிசுத்த ஸ்தலத்தை பரிசுத்த குலைச்சலாக்காமலும் இருப்பானாக. அவனுடைய தேவனின் அபிஷேக தைலம்
அவனுடைய தேவனின் அபிஷேக தைலம் என்னும் கிரீடம் அவன் மேல் இருக்கிறது.
என்னும் கிரீடம் அவன் மேல் இருக்கிறது.
அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருடைய இது ஆரோனுக்கு ஊற்றப்பட்டதான ஒரு அபிஷேகம். அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாம ஸ்தோத்திரம். அவனுடைய தேவனுடைய அபிஷேக தைலம் என்னும் ஒரு கிரீடம். அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாம ஸ்தோத்திரம். இன்றைக்கு நமக்கு வரக்கூடிய அந்த அபிஷேகம், நமக்கு ராஜாவாய் இருக்கிற நமக்கு இன்றைக்கு ஆண்டவர் தரப்போகிற அபிஷேக வல்லமை எதுவாய் மாறப்பதுன்னா கிரீடமாய் மாறுகிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாம ஸ்தோத்திரம். இன்னைக்கு ஆண்டவர் நமக்கு ஒரு பெரிதான ஒரு ஆசீர்வாதத்தை ஆண்டவர் தருகிறார். அந்த ஆசீர்வாதம் கிரீடமாய் மாறுது. பொதுவா கிரீடம் என்பது யாரெல்லாம் வைப்பாங்க? ராஜாக்கள் வைப்பாங்க, ராணிகள் வைப்பாங்க. அதை விட கிரீடம் வைக்கிறவங்க யாரெல்லாம் வைப்பாங்க அப்படின்னா ஜெயிக்கிறவங்க கிரீடம் வைப்பாங்க. அது விளையாட்டு வீரர்களா இருக்கலாம், அல்லைன்னா வேற யாருக்கும். ஜெயிக்கிற ஒரு மனிதன் கிரீடம் என்கிறதான ஒரு பெரிய விலை மதிப்பில்லாத ஒரு அபிஷேகத்தை ஆண்டவர் நமக்கு தரப்போகிறார். அல்லேலூயா. ஆரோனுக்கு கூட ஒரு கிரீடம், ஒரு அபிஷேகம் கொடுக்கப்பட்டது. அது ஒரு ஆண்டவர் பயன்படுத்துவதற்கு ஏற்றதான ஒரு கிரீடம். அல்லேலூயா. அது ஆரோனுக்கு கொடுக்கப்பட்டது. அது பரிசுத்த கிரீடமாய் காணப்பட்டது. அல்லேலூயா. லேவியராகம புஸ்தகம் 8:6 அப்படி.
தனக்கு கட்டளையிட்டபடியே மோசே ஆரோனையும் அவன் குமாரரையும் வரவழைத்து அவர்களை ஜலத்தினால் ஸ்நானம் பண்ணுவித்து அவனுக்கு உள்ளங்கியை போட்டு இடைக்கச்சையை கட்டி மேலங்கியை உடுத்தி ஏபோத்தை தரித்து அதன் மேல் அவன் தலையிலே பாகையை தரித்து பாகையின் மேல் அவன் நெற்றியிலே பரிசுத்த கிரீடம் என்னும் பொற்பட்டத்தை கட்டினான்.
அதுக்கு 9 படிங்க. அதுக்கு அடுத்து கட்டினான். அடுத்து 12 படிங்க.
அபிஷேக தைலத்திலே கொஞ்சம் ஆரோனுடைய சிரசின் மேல் வார்த்து பரிசுத்தப்படுத்தும்படி அபிஷேகம் பண்ணினான்.
அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாம சோதரம். ஆபிரகாமை ஒரு பரிசுத்தம் பண்ணி அவனுக்கு ஆண்டவர் அவனையும் அவர் அந்த வசனத்தை நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய குமாரர் லேவி கோத்திரத்துல இருக்கதான ஒரு சிலரை பரிசுத்தம் பண்ணி அவங்களுக்கு அபிஷேகம் பண்றாங்க. அபிஷேகம் பண்ணி அவங்களுக்கு என்னவா கொடுக்காங்க? பரிசுத்த கிரீடம் என்று கொடுக்குறாங்க. அல்லேலூயா. ஒரு அபிஷேகம் பண்ணப்பட்டதான ஒரு மனிதன் அபிஷேகம் பண்ணினால், அபிஷேகம் பண்ணதுக்கு இன்னொரு அர்த்தம் என்னன்னா அவனுக்கு தலையில என்ன செய்யப்படுகிறது? கிரீடம் கொடுக்கப்படுகிறது. அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாம சோதரம். அல்ல இன்னொரு கோணத்துல நம்ம யோசிச்சோம் சொன்னா, தேவனால் பயன்படுத்தப்பட்டிருக்கிற ஒரு தேவனுடைய பிள்ளைக்கு அபிஷேகம் கொடுக்கப்பட்டிருக்குன்னா, தேவனால் பயன்படுத்தப்படுகிற அல்லனா பயன்படுத்த போகிற தேவனுடைய பிள்ளைகளுக்கு ஒரு மனிதனுக்கு அபிஷேகம் கொடுக்கப்பட்டிருக்குன்னா அவனுக்கு ஒரு கிரீடம் தரிக்கப்பட்டுள்ளது. அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாம சோதரன். இன்னைக்கு நம்ம அபிஷேகம் வாங்கியிருக்கோம் அப்படின்னு சொன்னா வெறும் அபிஷேகம் மாத்திரம் நமக்கு இல்லை, நம்ம மேல என்ன இருக்கு? ஒரு கிரீடம் வைக்கப்பட்டது. அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாம சோதரன். நீங்க எஸ்தரின் புஸ்தகத்தை நீங்க பாத்தீங்கன்னா, நீங்க எடுக்க வேண்டாம், எஸ்தரின் புஸ்தகத்தை நீங்க பாத்தீங்கன்னா எஸ்தருக்கு வந்து ஒரு கிரீடம் கொடுக்கப்பட்டது. அதுக்கு ராஜ கிரீடம் சொல்லி பேர் கொடுக்கப்பட்டது. அல்லேலூயா. நீங்க எஸ்தரை நீங்க படிச்சு பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். எஸ்தரை வந்து அவர் ராஜாக்கு முன்பதாக கொண்டு வரப்பட போது, ராணியாக அவங்க ஏற்றுக்கொள்ளப்பட போகும்போது, அவங்களை கொண்டு வர போகும்போது அவளுக்கு கொடுக்கப்பட்ட கிரீடம் ராஜ கிரீடம் என கொடுக்கப்பட்டது. அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாம சோதரம். ஜெயம் கொள்ளுகிற நமக்கு வேதம் வெளிப்படுத்தல நமக்கு 7 சபையை குறித்து சொல்லிக்கு, நீங்க ஜெயம் கொள்ளுகிறவனுக்கு தேவன் ஜீவ கிரீடத்தை தருகிறேன் என்கிறார். அல்லேலூயா. ஜீவ கிரீடம் ஒன்று நமக்கு தரப்படுகிறது. அல்லேலூயா. இதே தான் நம்ம கொரிந்தியர்ல கூட சொல்லப்படுவோம், பந்தயத்தில் போராடி ஜெயிக்கிற ஒரு மனிதனுக்கு ஜீவ கிரீடத்தை பெற்றுக் கொள்கிறான் என்று வேதம் சொல்லுது. அல்லேலூயா. பந்தயத்தில போராடி ஜெயிக்கிற ஒரு மனிதன், ஒரு யாரா இருந்தாலும் அவனுக்கு அது ஜீவ கிரீடம் கொடுக்கப்படுகிறது. அல்லேலூயா. அது ஆவிக்குரிய இதுல இன்னைக்கு நம்ம போராடுகிறதான இந்த பூமியில வாழ்க்கிற போராடுதான இந்த போராட்டத்தில் எல்லாத்தையும் நம்ம ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னா நமக்கு என்ன கொடுக்கப்படுது? ஜீவ கிரீடம் கொடுக்கப்படுது. அல்லேலூயா. மொத்தத்துல தேவன் இன்றைக்கு ஒரு ராஜாவாய் ஆண்டவர் மாற்றுகிறார், எல்லாரையும் ராஜாவாய் மாற்றுகிறார். அந்த ராஜாவுக்கு ஒரு கிரீடத்தையும் ஆண்டவர் தருகிறார். அல்லேலூயா. அவனை மேன்மையாய் இருக்கும்படியாக, உலக ஜனங்கள் ஏறிட்டு பார்க்கும்படியாக, அவன் ராஜா என்று தனித்தன்மையா தெரிந்து கொள்ளும்படியாக, இவன் தான் ராஜா என்று தனித்தன்மையா தெரிந்து கொள்ளும்படியாக அவனுக்கு என்ன செய்யப்படுகிறது? ஒரு கிரீடம் அளிக்கிறது. அல்லேலூயா. இன்னைக்கு நாம எல்லா விதத்திலும் உலக ஜனங்களை பார்க்கிலும் நாம என்ன செய்யறோம்? மேன்மையுள்ள ஒரு மனிதனா இருக்கோம். ஆண்டவருடைய வாக்குத்தத்தம் தான் அதான் சொல்றார், நீங்க பூமியில இருக்க எல்லா சகல ஜனங்களை பார்க்கலாம், உன்னை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாய் நான் வைப்பேன் என்றார் சொல்லியிருக்கிறார். உலக ஜனங்கள் ஏறிட்டு பார்க்கும்படியான அது வெளிச்சமாய் ஆண்டவர் உனக்கு ஆண்டவர் மாற்றி கொடுக்கிறார். உன்னை பார்க்கும் போதே இவங்க ராஜாக்களுடைய சந்ததி, இவங்க ராஜாக்கள், இவங்களுக்குள்ள ஒரு பெரிய கிரீடம் இருக்கு, ஒரு மகிமை இருக்கு, இவங்க சாதாரண மக்கள் அல்ல என்பது தெரிந்து கொள்ளும்படியான ஒரு கிரீடம் உங்களுக்கு கொடுக்கப்படுகிறது. அல்லேலூயா. அந்த கிரீடத்துக்கு ஒரு வெளிச்சத்தை கொடுக்கும்படியாக தான் இன்னைக்கு அபிஷேகம். அல்லேலூயா. இன்னைக்கு அந்த கிரீடம் கூட இன்னைக்கு மங்கின நிலவுல இல்லைன்னா நமக்கே அந்த விவரம் தெரியாம, நமக்கு கிரீடம் இருக்கா இல்லையாங்கிற கூட நமக்கு தெரியாம உலக வாழ்க்கையில நம்ம வாழ்ந்துட்டு இருக்கலாம். ஆனா இன்றைக்கு அபிஷேகத்துல ஆண்டவர் இன்றைக்கு நீ ராஜா, உனக்கு ஒரு கிரீடம் கொடுக்கப்பட்டது, உனக்கு ஒரு அபிஷேகம் இன்றைக்கு நான் தரப்போகிறேன். அந்த ராஜாவின் அபிஷேகத்தோடு நீ உலா கொண்டு நீ கடந்து போ, அப்பொழுது அநேகரை பார்க்கிலும் நீ மேன்மை உள்ள மனிதனாய் காணப்படுவாய் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாம சோதரம். இந்த ராஜா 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 அப்படின்னு சொன்னான். இந்த ராஜா ராஜான்னு சொன்னா அவனுக்கு என்ன ஏன் கவலை? அவன் பாட்டு ராஜா மாதிரி இருப்பான். அவனுக்கு என்ன, 4 பேர் சொன்னா இப்படி யாரங்கே யாரங்கே அப்படின்னு சொன்னா 10 பேர் வருவாங்க. நேர நேரம் சாப்பாடு கிடைக்கும், நேர நேரம் என்ன நினைக்கமோ அதெல்லாம் நடக்குங்க. அதுதானங்க ராஜா அப்படின்னா அதுவும் நடக்கும், உண்மைதான். அதுல இல்லை, அந்த எந்த மாற்று கருத்து கிடையாது. நீங்க விரும்பியதெல்லாம் நடக்கும். நீங்க நேரத்துக்கு நேரம் உங்களுக்கு என்ன நினைக்கிறீங்களோ அதையும் ஆண்டவர் தருவார். அல்லேலூயா. ஆனா இன்னொன்னையும் தருவார். என்னன்னா, நீ ராஜாவா என்றால் நீ என்ன செய்யணும்? யுத்தம் பண்ண வேண்டும். அல்லேலூயா.
அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்தம். நீ ராஜாவா இருக்கணும்னு நினைச்சானா, நீ ராஜாவாய் கிரீடமா இருக்கணும், 4 பேர் மேன்மையுள்ளவராய் பார்க்கணும்னு நீ நினைச்சனா நீ என்ன செய்ய வேண்டும்? என்ன செய்யணும்? யுத்தம் பண்ண வேண்டும். அல்லேலூயா. யுத்தம் பண்ணுவது மாத்திரமல்ல, நீ என்ன செய்யணும்? ஜெயிக்கிறவனாய் காணப்படணும். அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாம சோதரம். அதனாலதான் இயேசு கிறிஸ்து அழகா சொன்னார், யோவான் சொன்னார், உலகத்துல உபத்திரம் உண்டு, உலகத்துல உபத்திரம் உண்டு, நான் ஜெயிச்சேன். என்னை ஏற்றுக்கொண்ட என் பிள்ளையும் எப்படியா இருக்கணும்? ஜெயிக்கிற பிள்ளையா இருக்கணும். அல்லேலூயா. தோத்துட்டு வர பிள்ளையா இருக்கக்கூடாது. அல்லேலூயா. ஸ்கூல்ல படிக்கிற ரெண்டு பிள்ளைங்க அடிச்சாட்டு வந்தீங்கன்னா பெற்றோர்கள் சாதாரண, நீ என்ன சும்மா ஏன் விட்டுட்டு வந்த? நிறைய நான் கேள்விப்பட்டேன். நான் கிராமத்துல இருந்து வளர்ந்ததுனால நிறைய கேள்வி, நீ சும்மா ஏன் விட்டுட்டு வந்த அவனை திருப்பி ரெண்டு சட்டை பிடிக்காம வந்திருக்க நீ அப்படின்னு சொல்லி அவனை தூண்டி விட்டுருவாங்க. அல்லேலூயா. நம்ம என்ன செய்யணும்? யுத்தத்துல ஜெயிக்கிற பிள்ளைகளா இருக்கணும். அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாம சோதரம். எப்படி ஜெயிக்கணும்? ஜெயிக்கணும். ஒரு ராஜான்னு சொன்னா வெறுமனே என்ன சொன்னா நாலா பக்கமும் படை. எந்த ராஜா எந்த நாட்டுக்காரன் எப்போ படையெடுப்பான்னு அவனுக்கு தெரியாது. எந்த ரூபத்திலையும் வரலாம். நேருக்கு நேராகவும் வருவான், மறைமுகமாகவும் வருவான். அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாம. அப்படிதானே நம்ம வேதத்தை பார்த்தோம்னா சரி, நட்சத்திரம் அப்படி சரி, நீங்க ராஜாவா இருந்தால் உங்களுக்கு எதிராளியாளர்கள் கண்டிப்பா வருவான். நீ யுத்தம் பண்ண போகாட்டாலும் பரவாயில்ல, அவன் யுத்தம் பண்ணும்படியாக வருவான். அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாம சோதரம். அதுக்கு நேருக்கு நேரா கூட வருவான், இல்லைன்னா மறைமுகமா வரலாம், இல்லைன்னா குடும்பத்தில இருந்து கூட வருவான். வந்தானா? தாவீதுக்கு வந்தானா? அவங்க மகன் வந்தானா? வந்தான், வருவான். குடும்பத்துல இருந்து கூட ஒரு மனிதன் எழும்பி வருவான். நீ ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும், நீ யுத்தத்தை பழகி தான் ஆகணும், வேற வழியே கிடையாது. தூரத்துல இருந்து வருவான், கண்ணு தெரியாத இடத்துல இருந்து வருவான், தெரியாமையும் வருவான், தெரிஞ்ச இடத்துல இருந்தும் வரலாம். அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாம சோத்திரம். ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படட்டும். பிரியமான சகோதரனே, ஏன்னா தாவீதுக்கு தெரிஞ்ச சத்துருவா இருந்தது சவுல் தான். தெரிஞ்ச சத்துரு சவுல் தான். அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாம சோத்திரம். ஆனா அவனை சொன்னான், அவன் யுத்தத்துல வல்லவன், அவன் எல்லாவற்றிலும் ஜெயித்தான். அவனுக்கு நிறைய விதத்துல போற இடமெல்லாம் போறான்னாங்க, எல்லாத்தையும் ஜெயிச்சு போட்டு வந்தான். அல்லேலூயா.
ஆண்டவர் சொல்றாரு, இவன் இரத்த கரை படியாத நாட்களே அவன்கிட்ட இல்லை. அதனால நீ என் பரிசுத்த ஸ்தலத்தை நீ கட்ட வேண்டாம்ப்பா, உன் பிள்ளை வேணா கட்டிக்கலாம், நீ வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டார். அல்லேலூயா. அந்த அளவுக்கு அவன் யுத்தத்தில் வல்லவன். அல்லேலூயா. யுத்தத்தில் அவன் போற இடமெல்லாம் ஜெயிச்சுட்டு வந்தான். அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாம ஸ்தோத்திரம். அவன் எதற்காக அவன் எதற்காக ஜெயிக்கணும்? அவன் எதற்காக எதிரி ஜெயிக்கணும்? ஒண்ணு, தன்னை பாதுகாக்கும்படியாக ஜெயிக்கணும். அல்லேலூயா. இல்லைன்னா அசந்தா அவனை தட்டி விட்டுட்டு அந்த ஸ்தானத்துல வேற ஒருவரும் வந்து உட்கார்ந்துக்கிடுவாங்க. அல்லேலூயா. ஒரு ராஜா அவன் ராஜாவாய் எண்ணப்பட்டதான ஒரு மனிதன், நீங்க அபிஷேகம் பண்ணப்பட்டு கிரீடத்தை பெற்றுக்கொண்டதான உங்களை முதலாவது நீங்க ஜெயிக்கணும். என்னன்னா உங்களை பாதுகாக்கணும். அதுக்கப்புறம் என்ன உங்க குடும்பத்தை, உங்களையே நம்பி இருந்ததான ஆட்கள் இருப்பாங்கல்ல, உங்க குடும்பத்தார். அவன் தாவீதுக்கு ஒரு ராஜானா அவன் குடும்பத்துல யாரெல்லாம் இருப்பாங்க? அவன் மட்டுமா இருக்கும்னா ராணிகள் இருப்பாங்க, மறுமணமாட்டி இருப்பாங்க, அந்த புற சிறியர் இருப்பாங்க, அவங்க தளபதிகள் வேலை செய்ய அது இதுன்னு சொல்லி அரண்மனையில சும்மா ஒரு ஆளா இருப்பாங்க. அரண்மனையில எத்தனை பேர் இருப்பாங்க? ஏகப்பட்ட பேர் பணிவிடைக்காரங்க இருப்பாங்க. அத்தனை பேரையும் இவ யாருடைய பொறுப்பு? யாருடைய பொறுப்பு? ராஜா பராமரிக்கிற பொறுப்பு. அல்லேலூயா. அது மாத்திரமல்ல, அவனையே சார்ந்திருக்கிற படை வீரர்களையும் பாதுகாக்கிற பொறுப்பு ராஜாக்கு இருக்கு. நமக்கு படை வீரர் யாரு? நீங்க பாதுகாக்கணும் ரைட்டு, உங்க குடும்பம் பாதுகாக்கணும் ரைட்டு. இங்க நமக்கு படை வீரர் யாரு? சபை மக்கள் தான் படை வீரர். அல்லேலூயா. ஒருத்தர் இருந்தாலும் ஒருத்தர் தூக்கி எடுத்து என்ன செய்யணும்? ஒருவர் ஒருவர் தாங்கி தூக்கி பிடிச்சு ஜெயிப்பதற்கு ஒரு டீம் அதுக்கு தேவை இருக்கு. அங்கேயும் நமக்கு எதிரிகள் எதுவும் உள்ள விடாதபடிக்கு படை வீரர்களை ஏற்படுத்தி வச்சுட்டான் ஒரு ராஜா, அப்படிதானே? அதே மாதிரி இங்கேயும் ஒரு சபை மக்களாய் இருந்து ஒருத்தர் ஒருத்தர் நம்ம ஜெபிச்சு தூக்கி விடுவதற்கு, பாதுகாப்பதற்கு நமக்கு சபை மக்கள் இருக்காங்க. அல்லேலூயா. அது மாத்திரமல்ல, பொது ஜனங்க, ராஜாவே நம்பி இருக்கதான பொது மக்கள். அல்லேலூயா. நமக்கும் நம்ம நன்மை செய்யும்படியாக, நம்ம மூலியமாக அநேகர் ஆசீர்வதிக்கப்படும்படியாக உங்களுக்கு தெரிந்தவங்களா இருப்பாங்க, பழகினவங்களா இருப்பாங்க, தொழில் ஸ்தலத்துல இருப்பாங்க, வேலை ஸ்தலத்துல இருப்பாங்க, அக்கம் பக்கத்துல இருப்பாங்க, தெருவுல இருப்பாங்க, ஊர்ல இருப்பாங்க, சொந்த பந்தம் உறவினர்கள் எல்லாரும் ஒரு கூட்ட ஜனம் நம்ம மூலியமா ஆசீர்வதிக்கும்படியாக ஒரு கூட்ட ஜனம் இருப்பாங்க, அவங்களை பாதுகாக்கும்படியாக. அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாம சோதரம். அப்ப அபிஷேகம் என்பது இன்றைக்கு ஆண்டவர் நம்ம தரக்கூடிய ராஜாவின் அபிஷேகம் என்பது அநேகர் ஏறிட்டு பார்க்க முடியாத ஒரு மேன்மையான அபிஷேகம். அந்த அபிஷேகம் மாத்திரமல்ல, அதை நமக்கு கிரீடமாய், ராஜானாலே எப்படி வரணும், கம்பீரமா கிரீடத்தோடு, அந்த வஸ்திரம், அதுக்குன்னு ஒரு வஸ்திரம் இருக்கு, அந்த வஸ்திரத்தோடு வருகிற அந்த ராஜாவாய் ஆண்டவர் நமக்கு இன்றைக்கு ஆண்டவர் தருகிறார். தருவது மாத்திரமல்ல, இன்றைக்கு ஒரு பெரிய அபிஷேகத்தை ஆண்டவர் தருகிறார். ஒரு ராஜாவின் அபிஷேகம், ஒரு பாதுகாக்கிற அபிஷேகம், ஒரு மேன்மைப்படுத்துற அபிஷேகத்தை ஆண்டவர் தருகிறார். எல்லாரும் கண்களை மூடுவோமா? கண்களை மூடுவோம். எல்லாரும் கண்களை மூடுவோம். ஒரு நிமிடம் கண்களை மூடுவோம். எல்லாரும் எழுந்துருங்க. எல்லாரும் இன்றைக்கு ஆண்டவர் நமக்கு இன்னைக்கு ஒரு அபிஷேகத்தை தரப்போகிறார். சாதாரண அபிஷேகத்தை இன்னைக்கு தரப்போறதில்ல, ராஜாவின் அபிஷேகம். நீங்க உங்க இருதயத்தின் ஆழத்திலிருந்து, இருதயத்தின் ஆழத்திலிருந்து நீங்கள் ராஜாவின் அபிஷேகத்துக்காக நீங்க வாஞ்சித்து கேட்பீர்களானால் நிச்சயமாக தேவன் விசுவாசத்தோடு கேட்பீங்கன்னா நிச்சயமாக அது உங்களுக்கு கொடுக்கப்படும். அது உங்களுக்கு கொடுக்கப்படும். அது உங்களுக்கு கொடுக்கப்படும். நிச்சயமாக ஒரு ராஜாவின் அபிஷேகத்தை ஆண்டவர் தருகிறார். ஒரு கிரீடம் கொடுக்கும்படியான அபிஷேகத்தை ஆண்டவர் தருகிறார். அநேக ஜனங்கள் ஏறிட்டு பாருங்க. இதுவரைக்கல்ல, இனிமேல் நீங்க நடக்கும் போதும், நீங்க போகும்போது வரும்போதும் அநேகர் பார்த்து ஆச்சரியப்படும்படியான ஒரு அபிஷேக தைலம் உங்க மேல இறங்க போகுது. அபிஷேக தைலம் கிரீடம் உங்க மேல இறங்க போகுது. அது மாத்திரம் அல்ல, அது மாத்திரம் அல்ல, உங்களுக்கு ஆண்டவர் பாதுகாக்கும்படியாக, உங்க குடும்பத்தை பாதுகாக்கும்படியாக, உங்க குடும்பத்தை பாதுகாக்கும்படியாக, உங்க சொந்த பந்தத்தை பாதுகாக்கும்படியாக, உங்க சபை மக்களை பாதுகாக்கும்படியாக ஒரு பெரிய அபிஷேக வல்லமை இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு தருகிறார். இன்றைக்கு ஆண்டவர் தருகிறார். ஒப்பு கொடுப்போமாக, ஒப்பு கொடுப்போமாக, ஒப்பு கொடுப்போமாக. தேவன் பேசுகிற நேரம் அது. காலா பாலா காலா பா காலா பாலா பல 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 கில பல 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 கில பல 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 கில பல துகாலா பாலா காலா பாலா காலா பாலா காலா. நீங்கள் எனக்கு அருமையான பிரியமான பிள்ளைகள். காலா பாலா காலா பாலா காலா பாலா. நீ எல்லாவற்றிலும் ஜெயிக்கும்படியான ஒரு ஜெயத்தின் வல்லமையை இப்பொழுது அனுப்புகிறேன். காலா பாலா காலா பாலா காலா தூக்காலா பாலா காலா பகாலா பாலா காலா பகாலா பாலா காலா. என் நாமத்தை நீ வாஞ்சித்தபடினால, நீ அறிந்திருக்கிறபடினால உன்னை உயர்ந்த இடத்திலே நான் வைப்பேன். காலா பாலா காலா பா காலா பாலா காலா பாலா காலா பாலா காலா. ஆபத்தில் நானே உன்னோடு கூட இருந்து தப்புவித்து கனப்படுத்துவேன். காலா பாலா காலா காலா பாலா காலா பாலா காலா பாலா காலா பாலா என்று கண்ட எகிப்தியனை நீ என்றைக்கும் காண மாட்டாய் என்று கர்த்தர் சொல்லுகிறார். காலா பாலா காலா பாலா காலா பா காலா பாலா காலா தூ காலா பாலா காலா. நன்றி ஆண்டவரே. Thank you Lord, thank you Jesus, thank you Lord. சமாதானத்தோட போ, சமாதானத்தோட போ. ஆண்டவர் உன்னை ஆசீர்வதித்திருக்கிறார். காலா பாலா காலா பாலா காலா. எல்லாரும் கரங்களை தட்டி thank you Lord. ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோமா? ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோமா? நன்றி செலுத்துவோமா? Thank you Lord, thank you Jesus, thank you Jesus.